மதுரை மாவட்டத்தில் முதன் முதல்ல பெரிய அளவிலான ஒரு சிப்காட் தொழில்பேட்டையை நமது தமிழ்நாடு அரசு திறந்து வைக்க இருக்கிறது. இந்த தொழில்பேட்டையானது சரியாக எந்த இடத்துல அமைய இருக்கிறது, எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அந்த சிப்காட் தொழில்பேட்டை வந்து அமையவிருக்கிறது, என்ன மாதிரியான உற்பத்தி ஆலைகள் அங்கே வந்து அமையவிருக்கிறது என்பது பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில் தற்போது என்ன மாதிரியான தொழில் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடைகள் உற்பத்தி, மலர் ஏற்றுமதி, பால் மற்றும் குளிர்சாதன பொருட்கள் சேமிப்பு கிடங்கு, வேளாண் மற்றும் மூலிகை பொருட்கள் ஏற்றுமதி, மார்பிள், கிரானைட், ஜல்லி, செங்கல், ரப்பர் இப்படி பல வகையான தொழில்கள் வந்து தற்போது மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மதுரை மாவட்டத்தில் மதுரை மாவட்ட மக்கள் மட்டுமல்லாது இன்னும் இந்த மதுரையை சுற்றி உள்ள அனைத்து மாவட்ட இளைஞர்களுக்கும் ஒரு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய வகையில மதுரையில வந்து தற்போது மிகப்பெரிய அளவில் ஒரு சிப்காட் தொழில்பேட்டையை நம்ம தமிழ்நாடு அரசு வந்து திறந்து வைக்க இருக்கிறது. அது பற்றிய தகவலை தான் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். மதுரை மாவட்டத்தில் சிப்காட் தொழில்பேட்டையானது எந்த பகுதியில் அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை மேலூர் பகுதியில் தாங்க இந்த சிப்காட் தொழில்பேட்டை இருநூத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய அளவில் அந்த தொழில்பேட்டையானது அமையவிருக்கிறது. அதாவது மதுரை, திருச்சி, சிவகங்கை ஆகிய மூன்று மாவட்ட சாலைகளும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இந்த மதுரை மேலூர் பகுதி வந்து இருக்கிறது. இந்த மேலூர் பகுதியில் பைபாஸ்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சிப்காட் தொழில்பேட்டையானது இருநூத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக அமையவிருக்கிறது. மதுரை மேலூர்ல இந்த சிப்காட் தொழில்பேட்டையானது சரியாக எந்த இடத்துல அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, வஞ்சி நகரம், பூதமங்கலம், கொடுக்கப்பட்டி ஆகிய கிராமங்கள்ல தான் இந்த தொழில்பேட்டை சிப்காட் தொழில்பேட்டை அமைப்பதற்காக நிலம் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சிப்காட் தொழில்பேட்டை முதன் முதல்ல இந்த பகுதியில் அமைப்பதற்காக எப்போது முதன் முதல்ல திட்டம் தீட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இந்த பகுதியில், அதாவது மேலூர் பகுதியில் இந்த சிப்காட் தொழில்பேட்டை அமைப்பதற்காக முதன் முதல்ல திட்டம் வந்து வகுக்கப்பட்டது. ஆனால் இந்த சிப்காட்டுக்காக நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் அடுத்தடுத்து இந்த திட்டம் வந்து கிடப்பில் போடப்பட்டு தற்போது இந்த திட்டத்தை வந்து உறுதியாக செயல்படுத்துவதற்காக முழு மூச்சில் நம்ம தமிழ்நாடு அரசு இறங்கி இருக்கிறாங்க. அதனால அனைத்து ஏற்பாடுகளும் வந்து முடிந்து விட்டது. இன்னும் கூடிய விரைவில், இன்னும் ஓரிரு வாரங்கள்ல இந்த சிப்காட் தொழில்பேட்டை அமைப்பதற்கான வேலைகளும் வந்து துவங்கிவிடும். இந்த தொழில்பேட்டை மூலமாக உள்நாடு மற்றும் வெளிநாடு தொழில் நிறுவனங்களுக்கும் பல்வேறு முதலீட்டு வாய்ப்புகள் வந்து கிடைக்கவிருக்கிறது. இந்த தொழில்பேட்டையில என்ன மாதிரியான தொழில் நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய கிளைகளை வந்து துவங்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி, ஜவுளி ஆலைகள், வேளாண்மை செயலாக்க மையம், ரசாயனம் மற்றும் இரும்பு தொழிற்சாலைகள், இன்னும் பல நிறுவனங்களும் வந்து அவங்களுடைய புதிய கிளைகளை மதுரை மாவட்டத்துல இந்த மேலூர் பகுதியில வந்து அமைக்கவிருக்கிறாங்க.
மேலூர்ல இந்த சிப்காட் தொழிற்பேட்டை அமைவதன் மூலமாக மேலூரை சுற்றி உள்ள பகுதிகளான திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, உசிலம்பட்டி, வத்தலகுண்டு, ராஜபாளையம் இந்த சுற்றுவட்ட பகுதியில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தொழிற்பேட்டை மூலமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலூர் வஞ்சி நகரத்துல அமையவிருக்கின்ற இந்த சிப்காட் தொழிற்பேட்டை மூலமாக பல ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது மட்டுமல்லாம இந்த பகுதி வந்து அதாவது இந்த மதுரை வஞ்சி நகரை சுற்றி உள்ள இன்னும் பல கிராமங்களும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி, பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். ஏனென்றால் அனைத்து துறைகளும் கவனம் இப்போ வந்து முக்கியமாக ரியல் எஸ்டேட் நிறுவனங்களோட பார்வை வந்து தற்போது இந்த பக்கம்தான் திரும்பும். ஏன்னா தற்போது உள்ள மார்க்கெட் நிலவரத்திற்கு நம்ம வந்து கம்மியான பட்ஜெட்ல ஒரு இடத்த வாங்கி பெரிய அளவில் ஒரு நிறுவனத்துக்கோ அல்லது வந்து பிளாட்டுகள் போட்டு விற்பதற்கோ நிறைய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் வந்து தற்போது இந்த பக்கம் தான் திரும்புவாங்க. அதனால இந்த சிப்காட் தொழிற்பேட்டை அமைய உள்ள பகுதியில் தற்போது உள்ள மார்க்கெட் நிலவரப்படி உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன அளவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிப்காட் தொழிற்பேட்டை ரன் ஆகும்போது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தோன்னா இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மதுரை மேலூர் சிப்காட் தொழிற்பேட்டை சம்பந்தப்பட்ட இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.